மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சூர்யா எதுக்காக நந்தினி கோயில் கூட்டு போயிட்டு மாலெலாம் மாத்திரம்னு சொல்லி பார்த்தா அது அர்ச்சனா வெறுப்பேற்றுறதுக்கு இல்லைங்க, சுந்தரவல்லியை வெறுப்பேற்றுறதுக்காக தான். ஸோ சுந்தரவல்லி அன்னைக்கு அந்த ஆல்பத்தை கிழிச்சு போட்டு சந்தோஷப்பட்டாங்க இல்லையா, அதுக்காக தான் அவங்களை வெறுப்பேற்றுறதுக்காகவே தான் இப்போது சூர்யா அந்த வேறு வேலையை பார்த்துருக்காரு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோவில் எடுத்த ஃபோட்டோவை ஒரு பெரிய வால் போஸ்ட்டாக போட்டு அதை சுந்தரவல்லி கண்ணில் படுற மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டி வைக்கிறாரு. அதை அருணாச்சலத்தை விட்டு திறக்க வைக்கிறாரு. இதை பார்த்து எல்லாத்துக்குமே செம்மையாக ஷாக் ஆனாலும் சுந்தரவல்லி வந்து இப்போது கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. இதை பார்த்து தான் டெய்லி போயிட்டு வரணுமான்ற மாதிரிலாம் கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த சூர்யா பண்ண வேலை நந்தினி பக்கம் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக திரும்பி நிற்கிது. நந்தினி ஏற்கனவே சூர்யா விட்டு போனால் போதும் தான் இருக்காங்க, இதில் இந்த பிரச்சனை வேறு. இப்போ நந்தினி சூர்யாவை பார்த்து, நீங்கள் என்கிட்டருந்து என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பறிச்சிட்டீங்க, இப்போ என்கிட்ட இருக்கிறது உயிர் மட்டும்தான், அதையும் வந்து எடுத்துடுங்க, நான் நிம்மதியாக இருப்பேன்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.